இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹாரூன் ரஷீத், ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவருடைய ஆட்சி காலத்துல அவங்கள சந்திக்க போறாரு. போன நேரத்துல இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்த்து சொல்றாங்க, நீங்க ஒரு பெரிய ஒரு இமாம், ஒரு ஆபித், எனக்கு கொஞ்சம் உபதேசம் செய்யுங்களேன் என்று சொல்லி உட்கார்ந்தாரு. தண்ணி கொஞ்சம் தாங்க குடிக்க கொடுத்தாரு. அல் பிதாயா வன் நிஹாயால வருது. எடுத்த தண்ணிய அரவாசி குடிச்சிட்டு இந்த தண்ணியை காட்டி கேட்டாரு ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் இடத்துல, உங்களுக்கு தாகம் ஏற்படுது, தாகம் ஏற்படுது, முழு உலகத்துல யாருமே உங்களுக்கு தண்ணி தாராங்க இல்ல, இந்த தண்ணியை தவிர, இந்த கையில இருக்கிற தண்ணியை தவிர, இப்படி இருந்தா இந்த தண்ணிக்கு நீங்க எந்த பொறுமதியை கொடுத்து வாங்கி கொடுப்பீங்க? சொன்னார், என் ஆட்சியில அறவாசியை கொடுப்பேன், ஆட்சி இல்லாம வாழையிலும் தண்ணி இல்லாம வாழையலா. அப்படியா? கொடுத்தாரு, குடிங்க. குடிச்சாரு, அல்ஹம்துலில்லாஹ்ன்றாரு. அதுக்கு பின்னால கேட்டாரு ஹலீஃபாவை பார்த்து இப்னு சம்மாக் ரஹ்மஹுல்லா கேட்டாங்க, இந்த குடிச்ச தண்ணிக்கு தானே உங்களோட வயிற்றுல ஸ்டக் ஆவிட்டு யூரின் பாஸ் ஆகல, இப்ப இந்த யூரினை வெளியே எடுக்கிறதுக்கு நீங்க என்ன செய்வீங்க? சொன்னாரு, மத்த என்னுடைய ஆட்சியுடைய மத்த அறவாசியம் செலவழிச்சு எடுப்பேன் வெளியே. அப்ப உங்களுடைய ஆட்சி ஒரு தண்ணி கிளாஸ்க்கும் ஒரு யூரின்க்கும் தான் பொறுமதி. இந்த பொறுமதி இல்லாத இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு தான், பட்டம் பதவிக்கு தான் உலகமே போட்டி போடுது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஸ்டக் பண்ணினா யாருக்கும் வெளியெடுக்கல, யாருக்கும் ரிலீஸ் பண்ணல. ரப்பே ரிலீஸ் பண்ணணும், இல்லாட்டி பட்டை போட்டு தான் ரிலீஸ் பண்ணணும்.